கழியக்கூடிய தருவாயில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த புனிதமான மாதத்திலே நாம் நிறைய விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். எது மறந்தாலும் மறக்காவிட்டாலும் சில விஷயங்கள் மறக்கவே கூடாது என்பது போன்ற அம்சங்களை நாம் அடிக்கடி நினைவுபடுத்தி அதில் நாம் சரியாக இருக்கின்றோமா என்று நாம் நம்மை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அல் குர்ஆனுடன் நம்முடைய தொடர்பு. திருக்குர்ஆனுடன் நாம் எந்த அளவிற்கு நேசம் வைத்திருக்கின்றோம், தொடர்பு வைத்திருக்கின்றோம் என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய மிக முக்கியமான தருணம் ரமலானுடைய மாதம். ஏனென்றால் இந்த ரமலானை அறிமுகப்படுத்தும் பொழுதே அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கலாம்? ஷாபானை அடுத்து வரக்கூடிய மாதம், ஷவ்வாலுக்கு முன்னால் வரக்கூடிய மாதம், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் இந்த ரமலானை அறிமுகப்படுத்தும் பொழுதே எப்படி அறிமுகப்படுத்துகின்றான் என்றால், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட மாதம் ரமலான் என்று இந்த ரமலானை குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்றுதான் அறிமுகப்படுத்துகின்றான். அப்படியானால் என்ன அர்த்தம்? ரமலான் வந்துவிட்டது என்றால் நீங்கள் குர்ஆனை பற்றி பேச வேண்டும், குர்ஆனை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும், குர்ஆனுடன் தான் இந்த ரமலான் கழிய வேண்டும் என்பதை அல்லாஹ் இவ்வாறு நமக்கு சொல்லித் தருவான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த திருக்குர்ஆன் இன்னைக்கு சாதாரணமாக நினைக்கின்றோம், சாதாரணமாக நினைத்து கடந்து விடுகின்றோம். ஆனால் இந்த திருக்குர்ஆனுக்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடுகள் எவ்வளவு மகத்தானது. ஜின்கள் எல்லாம் ஆரம்பத்துல என்ன செய்வாங்களாம்? வானம் வரையும் போவாங்களாம். அந்த வானத்தில் வானவர்கள் பேசக்கூடிய செய்திகள் காதுல விழுமல்லவா? விழக்கூடிய அந்த செய்தியை ஒட்டு கேட்டு வந்து இங்கே பூமியிலே குறி சொல்லக்கூடியவர்கள் அவர்களிடம் சொல்லி, அந்த குறிக்காரர்கள் நாளைக்கு என்ன நடக்கும் என்பதாக மக்களிடம் சொல்வார்கள். இப்படி ஒரு வசதி ஜின்களுக்கு இருந்தன. எதுவரையும் இந்த வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, திருக்குர்ஆன் அருளப்படுற வரையும். திருக்குர்ஆன் அருளப்படக்கூடிய அந்த நேரம் வரும் பொழுது, திருக்குர்ஆன் உலகத்திற்கு வரக்கூடிய அந்த நேரம் வந்த பொழுது அல்லாஹ் அந்த வசதியை தடை செய்து விட்டான். ஜின்கள் சொல்வார்கள், வஅன்னா குன்னா நக்உது மின்ஹா மகாஇத லிஸ்ஸம்இ, நாங்கள் ஒட்டு கேட்பதற்காக வேண்டி வானத்தில் சென்று அமர்ந்திருப்போம். ஆனால் இப்போ வானத்தின் பக்கம் போகவே முடியல, போனா எங்களுக்கு அடி விழுகின்றது, இறை நட்சத்திரங்களால் நாங்கள் எரியப்படுகின்றோம், எங்களால் வானத்துக்கு போக முடியல, அங்க நடக்கக்கூடிய செய்திகளை கேட்க முடியல, ஏதோ ஒரு பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம் என்று ஜின்கள் சொன்னார்கள். குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்பே அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். இனி வானத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் திருக்குர்ஆனுடைய செய்திகள், அதில் சின்ன பிசிறு கூட இருக்கக்கூடாது, சந்தேகம் கூட எழக்கூடாது என்பதற்காக ஜின்கள் வானுலகத்திற்கு வந்து ஒட்டு கேட்கக்கூடியதற்கு அல்லாஹ் தடை விதித்தான். அதற்கு பிறகு திருக்குர்ஆன் வந்தது. இந்த திருக்குர்ஆனும் கூட எப்படி வந்தது தெரியுமா? நாம் நினைக்கின்றோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆன் அருளப்பட்டது, ஏதோ நேற்று ஆரம்பிச்சு இன்னைக்கு அருளப்பட்டதை போல நாம் நினைக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, கிட்டத்தட்ட 6 மாச காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில் சென்று தனிமையில் அமர்ந்திருப்பார்கள். தனிமையில் அமர்ந்திருந்து அங்கே வணக்கம் செய்வார்கள். ஹதீஸிலே வருகின்றது, செல்லும் பொழுதே தன்னோடு சேர்த்து உணவையும் நபி அவர்கள் எடுத்துச் செல்வார்கள். அந்த உணவு தீரும் பொழுதுதான் திரும்ப வீட்டுக்கு வருவார்கள். 6 மாச காலம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்து தனிமையில் அமர்ந்து நபி அவர்கள் வணக்கம் புரிந்து கிட்டத்தட்ட 6 மாசத்திற்கு பிறகு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை புரிந்தார்கள். திடீரென்று நபிக்கு முன்னால் காட்சி தந்தார்கள் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தான் குர்ஆனை கொண்டு வரக்கூடிய மலக்கு. அந்த மலக்குடைய பெருமை தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சும்மா சாதாரணமா சொல்றோம். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பற்றி குர்ஆன் சொல்லும், இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம், சங்கையான தூதர் அவர். சும்மா ஏனோ தானோ என்ற மலக்கை அல்லாஹ் அனுப்பி தரவில்லை. போங்க நீங்க போய் குர்ஆனை கொடுத்துருவாங்கன்னு சொல்லல. சங்கையான மலக்கு அவர், தீ குவத்தின் பலமிக்கவர். யாரும் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட மோத முடியாது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு வேதனை வந்தது. அந்த வேதனையை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு ரெக்கை, அந்த ஒரு ரெக்கையை கொண்ட அந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அந்த வேதனை எப்படி தெரியுமா? ஒரு ஊரையே அப்படியே தூக்கி புரட்டி போடப்பட்டது. சகோதரர்களே, அதற்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் தேவை, எவ்வளவு பெரிய வலிமை தேவை. அப்படிப்பட்ட வலிமை மிக்கவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். தி குவத்தின் இன்த தில் அர்ஷி மக்கீன், அல்லாஹ்விடத்திலே மிக பெருமை மிக்கவர், அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மிக்கவர், முதாஇன் மலக்குமார்களின் தலைவர். யார் இது? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். சம்ம அமீன், அது மட்டுமல்ல நம்பகமானவர், சங்கையானவர், வலிமை அல்லாஹ்விடத்தில் மதிப்புமிக்கவர், மலக்குகளின் தலைவர், அது மட்டுமல்ல நம்பகமானவர். இப்படிப்பட்ட மலக்கின் மூலம்தான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம்தான் திருக்குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி அவர்களுக்கு சில வசனங்களை ஓதி காட்டினார்கள். 23 வருடம், 23 வருட காலம் திருக்குர்ஆன் உலகத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது. அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதிவிட்டு செல்வார்கள். ஓதி கொடுத்ததற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மனனம் செய்து விடுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய உடனேயே நபி அவர்களுக்கு மனனமாகிவிடும். நபி அவங்க வந்து சும்மா அமைதியா இருக்க மாட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து விட்டு வந்து நபி அவர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். வந்து மக்களை அழைத்து திருக்குர்ஆனை எழுதச் செய்வார்கள். எந்த வசனம் இறங்கியதோ அதை எழுதச் செய்வார்கள். எழுதி அப்படியே மூலையில விட்டு வைக்கவில்லை. அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? வரக்கூடிய மக்களிடம் ஓதி காட்டுவார்கள். அவர்கள் மனனம் செய்வார்கள். மனனம் செய்வது மட்டுமல்ல, இரவு நேர தொழுகையில் அதை ஓதுவார்கள். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு ஓதி காட்ட, மக்கள் மனனம் செய்ய, நபி அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு மக்கள் ஓதி காட்ட, அதற்கு பிறகு உள்ளவர்கள் மனனம் செய்ய, இப்படி வாழையடி வாழையாக இன்னைக்கு வரையும் நம்ம குர்ஆன் நமக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. இப்படித்தான் வந்து சேர்ந்திருக்கின்றது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, திருக்குர்ஆன் இவ்வளவு பரிசுத்தமாக அருளப்பட்டிருக்கின்றது. இத்தனை பெரிய ஏற்பாடு அங்கே இருக்கின்றது. இந்த திருக்குர்ஆனை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியுமா? கண்டும் காணாமல் விட்டு விடலாமா? அதை ஓதாமல் இருந்து விடலாமா? இது திருக்குர்ஆனுக்கு செய்யக்கூடிய மரியாதையாக ஆகுமா? அன்பு சகோதரர்களே, திருக்குர்ஆனுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் நாம் விளங்க வேண்டும். அதற்குரிய மதிப்பை தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஆர்வப்படுத்தினார்கள் தெரியுமா? திருக்குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனத்திற்கும் நபி அவர்கள் எத்தனை பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தினார்கள் என்றால், அரபுகளுக்கு ஒட்டகம் அப்படின்னு சொன்னா ரொம்ப விருப்பமானது. எப்படி நம்மளுடைய காலத்துல ஒரு காரு வாங்கி விட்டோம், ரொம்ப விரும்பக்கூடிய கார், வாகனம், ஒரு பைக்கை எப்படி நாம் விரும்புகின்றோமோ அரபுகளுக்கு ஒட்டகம் ரொம்ப விருப்பமானது. ஒரு ஒட்டகம் அவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய சொத்தை வைத்திருப்பது போல. அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? பாருங்க, அயுஹிப்பு அஹதுக்கும் இதா ரஜஅ இலா அஹ்லிஹி.
வீட்டுக்கு போறீங்க, ஐ யஜித ஃபீஹி ஸலாத்து கலிஃபாத்தி, அந்த வீட்டுல 3 ஒட்டகம், இமாமின் சிமானின் நல்ல தடித்த ஒட்டகம், திமில் பெருந்த ஒட்டகம், அப்படி 3 ஒட்டகம் வீட்டுல இருக்குது அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் விரும்புவீர்களா என்று கேட்கின்றார்கள். யாருதான் விரும்ப மாட்டாங்க. வீட்டுக்கு போனா 3 ஒட்டகம், நல்ல தடித்த ஒட்டகம் இருக்கின்றது இருப்பதை யார்தான் விரும்ப மாட்டார்கள்? அது ஒரு பெரிய சொத்தல்லவா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாருங்கள், ஃபஸலாத்து ஆயாத்தின் யக்ரஉ பிஹின்ன அஹதுக்கும் ஃபீ ஸலாத்திஹி, மூணே மூணு ஆயத்து. இந்த இன்னா ஆத்தினா கல்கௌசர் இருக்குல்ல, அது 3 ஆயத்து தான். வெறும் 3 ஆயத்து தொழுகையில் ஓதினால் இது அந்த 3 ஒட்டகங்களை விட சிறந்தது. ஒட்டகங்களுடைய மதிப்பை நீங்கள் உணர்ந்து வைத்திருக்கின்றீர்கள், வசனங்களுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியல. அதை விட இது மிகப்பெரிய சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு ஒட்டகத்தை உதாரணம் காட்டி ஆர்வப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில போட்டி பொறாமைகள் அதிகரித்து விட்டன. எதுல போட்டி போடுறாங்க? நல்ல ஒருத்தர் ட்ரெஸ் போட்டிருந்தா அவர் மாதிரி நானும் ட்ரெஸ் போடணும், ஒரு நல்ல ஒருத்தர் வீடு கட்டிட்டா அந்த மாதிரி எனக்கு வீடு கட்டணும், போட்டி பொறாமைகள் ஏற்படுகின்றன. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதெல்லாம் போட்டி பொறாமை கொள்வதற்கு தகுதியற்றவை. போட்டி போடுவதாக இருந்தால் நீங்க யாரு கூட போட்டி போடணும்னா 2 பேரோட போட்டி போடலாம். ஒருத்தர் யார்? ஆத்தாஹுல்லாஹுல் குர்ஆன், அல்லாஹ் அவருக்கு குர்ஆனை கொடுத்திருந்தான். குர்ஆன் நல்லா ஓத வரும், குர்ஆனை மனப்பாடம் செஞ்சிருக்கிறார். யகூமு பிஹி ஆனா அல்லைலி வானா அன்னஹார், இரவு பகலாக அதை ஓதுறார். இவரை பார்த்து நீங்க பொறாமைப்படுங்க, போட்டி போடுங்க, அவரை மாதிரி நான் இருக்கக்கூடாதா? பாருங்க எவ்வளவு அழகா ஓதுறார், எத்தனை எத்தனை ரசிக்கத்தக்க அவருடைய குரல் வளம். இப்படி அவரை பார்த்து அவர் மாதிரி நான் ஓதணும்னு ஆசைப்படுங்க என்று போட்டி போடுவதற்கு தகுதி மிக்கவர் குர்ஆன் கூட உடையவர். இன்னொருவர் யார்? ரஜுலன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், அல்லாஹ் தஆலா அவருக்கு செல்வத்தை கொடுத்திருந்தார். யுன்ஃபிகு மின்ஹு ஆனா அல்லைலி வானா அன்னஹார், அதை நல்ல வழிகளில் செலவு பண்றார். எந்த நேரத்துல போய் கேட்டாலும் இல்லைங்கிறது கிடையாது. இவரை பார்த்து நம்ம ஆசைப்படலாம், அவர் மாதிரி ஒரு நிலை எனக்கு ஏற்படக்கூடாதா, எனக்கும் இறைவன் செல்வத்தை தந்திருந்தால் நானும் இவ்வாறு வாரி வழங்கியிருப்பேனே என்று இவரை பார்த்து பொறாமப்படலாம். இந்த 2 பேர் மட்டும்தான் இந்த உலகத்துல பொறாமைப்படுவதற்கு தகுதியானவர்கள். அவர் மாதிரி நம்ம ஆகணும்னு நினைக்கிறதா இருந்தா இந்த மாதிரி நீங்கள் ஆகுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை குறித்து ஆர்வப்படுத்தினார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல சொன்னார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர, மக்களே உங்களுடைய வீடுகளை கபிரிஸ்தான் ஆக்கிடாதீங்க, மண்ணறையாக ஆக்கிவிடாதீர்கள், மையவாடியாக ஆக்கி விடாதீர்கள். மையவாடி எப்படி இருக்கும்? அங்க எந்த சத்தமே வராது, எல்லாம் இறந்து போனவங்க தான் இருப்பாங்க. உயிருள்ளவங்க யாருமே மையவாடியில பார்க்க முடியாது. அந்த மாதிரி உங்களுடைய வீடுகளை ஆக்கி விடாதீர்கள். உங்களுடைய வீடு உயிரோட்டம் உள்ள வீடாக இருக்க வேண்டும் என்றால் மையவாடியாக இல்லாமல் அசைவில்லாமல் இருப்பதை விட உயிரோட்டம் உள்ள வீடுகளாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அந்த வீடுகளில் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுமோ, குறிப்பாக சூரத்துல் பக்ரா ஓதப்படுமோ, அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஷைத்தான் வரமாட்டான், ஷைத்தான் அண்ட மாட்டான், ஷைத்தான் ஓடி விடுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல சொன்னார்கள், இக்ரவுல் குர்ஆன், மக்களே குர்ஆனை கொஞ்சம் ஓதுங்க, குர்ஆனை கொஞ்சம் ஓதுங்க. ஏன்னா ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபி. இந்த குர்ஆன் என்ன தெரியும், என்ன செய்யும் தெரியுமா? நாளை கியாமத் நாள்ல குர்ஆன் ஓதக்கூடிய மக்களுக்கு பரிந்துரை செய்வதற்காக வேண்டி வரும். கியாமத் நாளை பத்தி நமக்கு தெரியும். தந்தையை பார்த்தா மகன் ஓடுவான், மகனை பார்த்தா தந்தை ஓடுவார். யாரும் யாருடைய முகத்தையும் பார்க்க மாட்டாங்க. தான் தப்பித்தால் போதும் என்று அவரவர்கள் தந்தனுடைய நிலைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் திருக்குர்ஆன் வரும். நம்ம நினைக்கிறோம் குர்ஆனுக்கு உருவம் இல்லை என்று. ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், நாளை திருக்குர்ஆன் வரும், வந்து குர்ஆனை ஓதியவர்களுக்காக பரிந்து பேசும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பரிந்துரையை நாம் சேமித்து வைத்திருக்கின்றோமா? இன்னைக்கு இறந்து விட்டால் நான் ஓதிய குர்ஆன் நாளைக்கு எனக்காக வந்து பேசும், எனக்காக வந்து நிற்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றோமா என்று சொன்னால் மிக குறைவானது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபிக்கு சொன்னாங்க. அந்த சஹாபி சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ரொம்ப பிடிக்கும், இந்த சூறாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஹுப்பக இய்யாஹா அத்கலக்கல் ஜன்னah. அந்த குர்ஆனுடைய நேசம் உன்னை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்தும். அந்த சூறாவை நீ விரும்புகிறாய் அல்லவா, அதனால்தான் அடிக்கடி நீ ஓதுகின்றாய். நீ அந்த சூறாவை விரும்புவது உன்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்றார்கள். குர்ஆனை விரும்புறது, குர்ஆனுடைய சூறாவை விரும்புறது, இது சொர்க்கம் செல்வதற்கு காரணம். சகோதரர்களே, இவ்வளவு பெரிய பொக்கிஷம் நம்முடைய கைகளில் இருக்கிறது. அதை நாம் எந்த அளவிற்கு பயன்படுத்துகின்றோம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்னும் குர்ஆனோடு உண்டான தொடர்புகள் அதிகரிக்கவில்லை. நிறைய பேர் குர்ஆனை மூடி வச்ச மாதிரியே இருக்கின்றது. சின்ன பிள்ளையில மக்தபில ஓதும் பொழுது குர்ஆனை முடிச்சு கொஞ்சம் ஏதாவது சாக்லேட் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அதோட குர்ஆனை மூடி வச்சதுதான். அதற்கு பிறகு எடுக்கவே இல்லை. சில பேருக்கு குர்ஆன் ஓதுறதே மறந்து போச்சு. சகோதரர்களே, பெரியவர்களே, ரமலான் அல்லாத காலம் பரவாயில்லை, வேற வேற வேலைகளில் ஈடுபட்டு இருக்கலாம். ஆனால் ரமலான் என்பது குர்ஆனுடைய மாதம் அல்லவா? இந்த மாதத்துல கூட நான் குர்ஆனை எடுக்கல, குர்ஆனை ஓதல்ல அப்படின்னு சொன்னா வேற எந்த மாதத்துல நான் ஓத போறேன், வேற எந்த மாதத்துல எடுக்க போறேன்? இவ்வளவு பெரிய பொக்கிஷம். எந்த குர்ஆனை எடுத்தால் அது என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். எந்த குர்ஆன் நாளைக்கு எனக்கு பரிந்துரை பேசுவதற்காக வேண்டி இருக்கும். எந்த குர்ஆன் என்னுடைய வீட்டை உயிரோட்டம் உள்ளதாக ஆக்கும். எந்த குர்ஆனை கொண்டு என்னுடைய வளர்ச்சி இருக்கின்றதோ அந்த குர்ஆனை நாம் தள்ளி வைத்து விட்டோம், ஓதவில்லை. ஒரே ஒரு தடவை கூட ரமலான்ல குர்ஆனை முடிக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கை சேதம் சகோதரர்களே. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, குர்ஆனை எடுத்தா நல்ல சரளமா தான் ஓதுங்கிறது அவசியம் இல்லை. பல பேர் இப்படி நினைச்சுக்கிறாங்க, எனக்கு குர்ஆன் நல்லா ஓத வராது, திக்கி திக்கி ஓதுவேன், திணறித்தான் ஓதுவேன், ஒரு பக்கத்துக்கு முடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடும். அன்பு சகோதரர்களே, நபி அவங்க யாரையுமே விட்டு வைக்கல. நிராசை என்ற பேரே பேச்சே கிடையாது. யாருமே நிராசையடைய தேவையில்லை. ரெண்டு பேரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் மாஹிர் பில் குர்ஆன். ஒருத்தருக்கு குர்ஆன் நல்ல சரளமா ஓத தெரியும் அப்படின்னு சொன்னா இவருக்கான அந்தஸ்து வேற. மாசபரத்தில் கிராமில் பரரா, இவர் மலக்குமார்களோடு இருப்பார். அதே நேரத்துல அல்லதி எந்த ஒருவர் யக்ரவுல் குர்ஆன் வயத்தஅத்தவு ஃபீஹி, குர்ஆன் ஓதுறாரு, திக்கி திக்கி ஓதுறாரு, சரளமா ஓத வரல, சில எழுத்துக்கள் மறந்து விட்டன, ஒரு பக்கத்தை முடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகின்றது, பரவாயில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஹுவ அலைஹி ஷாக்குன் லஹு அஜ்ரானி. குர்ஆன் ஓதுறத சிரமப்பட்டு அவர் ஓதுவதன் காரணமாக இவருக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் சொன்னார். யாரை நபி அவர்கள் விட்டு வைத்தார்கள்? இன்னைக்கு அல்லாஹ்விட்ட போய் நாம் காரணம் சொல்ல முடியுமா? எனக்கு குர்ஆன் ஓத வரல, எனக்கு குர்ஆன் ஓத தெரியல, எனக்கு எழுத்துக்கள் மறந்து விட்டன சொல்ல முடியுமா? அன்பு சகோதரர்களே, குர்ஆனுடன் உண்டான தொடர்பு மிக மிக அவசியம். குறிப்பாக ரமலானுடைய மாதத்துல ரொம்பவே அவசியம். குறைஞ்சபட்சம் ஒரு தடவையாவது குர்ஆன் முடியும். குர்ஆனுக்கு செய்யக்கூடிய மரியாதை, அந்த குர்ஆன் நம்ம வரையும் வந்து சேர்ந்திருக்கின்றது அல்லவா, இது எவ்வளவு பாதுகாப்பாக வந்து சேர்ந்திருக்கின்றதோ அதற்கு செய்யக்கூடிய மரியாதை என்ன தெரியுமா? அந்த குர்ஆனை இரவும் பகலாக ஓதணும், அதை தொழுகையில் ஓத வேண்டும். தொழுகையில் ஓதக்கூடிய அளவிற்கு நம்ம மனப்பாடம் செய்யலையா? ஒரு ஹாஃபிஸ் ஓத நம்ம கேட்கலாம். தராவீஹுடைய தொழுகை அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ஊர்ல உள்ள எல்லா பள்ளிகளிலையும் நடக்கின்றது.
ஹாஃபிஸ் அழகான முறையில் குர்ஆனை ஓதுகின்றார். அதை கொஞ்சம் காது தாழ்த்தி கேட்கலாம். ஒரு மணி நேரம், ஒரு 1.25 மணி நேரம் உண்டான தொழுகை குர்ஆனுக்காக வேண்டியே உள்ள தொழுகை அது. வேற மாதத்தில் ரமதான் வருஷத்துடைய எந்த மாதத்திலும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இந்த மாதிரி நீங்க குர்ஆனை ஓதுங்க நான் கேட்கிறேன், வேற மாதத்தில் இதை கற்பனை செய்ய முடியுமா? அவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு தராவீஹுடைய தொழுகை. அந்த தராவீஹுடைய தொழுகையில கூட கலந்து கொள்ள வேண்டிய அளவிற்கு மக்கள் கலந்து கொள்ளவில்லை. ரமதானுடைய காலத்தில் கூட பள்ளிவாசல்கள் காலியாக கிடக்கின்றன. இது வரவேற்கத்தக்கதல்ல. சில சகோதரர்கள், சில இளைஞர்கள் இரவு நேரங்களில் கேரம் போர்டு விளையாடுறது அல்லது வேற வேற கேளிக்கை விளையாட்டுகளில் ஈடுபடுவது, செல்போன்கள்ல நோண்டிட்டு இருப்பது, அதில் ஏதாவது பார்க்கத்தகாத காட்சிகளை பார்க்கிறது என்று ரமதானுடைய காலங்களை வீணடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, ரமதானில் செய்யக்கூடிய அமல்களுக்கு நன்மைகள் அதிகம். அதே மாதிரி செய்யக்கூடிய பாவங்களுக்கும் தண்டனைகள் அதிகம். இந்த மாதம் புனிதமான மாதம். அந்த மாதத்தில் நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பாவங்கள் செய்யக்கூடாது. எனவே இந்த ரமதானை தூய்மையாக ஆக்குவதற்கு இரவு நேர தொழுகைகளில் திருக்குர்ஆனை கேட்கணும். இரவு நேர தொழுகைகளில் கலந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, குறைஞ்சபட்சம் ஒரு தடவையாவது குர்ஆனை முடிக்கணும். குர்ஆனை முடிக்கணும். கடைகள் இருக்கின்றது, வியாபாரம் இருக்கின்றது, தொழில் இருக்கின்றது, என்னால எப்படி ஓத முடிக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வருது, வந்து ஒரு 2 பக்கம் ஓதுங்க. தொழுகை முடித்த உடனே சென்று விடாமல் ஒரு 2 பக்கம் ஓதிவிட்டு செல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக, சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பக்கங்களாக நாம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் ரமதானுக்குள்ள ஒரு குர்ஆன் நம்ம தாராளமா முடிச்சிடலாம். இப்படி குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நாம் முறையாக செய்தால் அல்லாஹ் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்த்துருவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹாதல் கிதாப் அக்வாமன். இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் சிலருடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுகின்றான். தெரியாது, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பல சிக்கல்கள் இருப்போம். ஆனா குர்ஆனை ஓதுனா அல்லாஹ் அந்த சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து எங்கே போய் சேர்க்க வேண்டுமோ நம்மளுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். வயதஉ பிஹி ஆகரீன். இன்னும் சில பேரு குர்ஆனை புறக்கணித்ததால் அவர்களை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான். தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத சிரமங்கள், ஏன் இந்த சில பிரச்சனைகள் எல்லாம் வந்தன என்று தேவையில்லாத பிரச்சனைகளை மனிதர்கள் எதிர்கொள்கிறார்களே, ஒரு கால் திருக்குர்ஆனை புறக்கணித்ததால் கூட ஏற்பட்டிருக்கலாம். எனவே சகோதரர்களே, பெரியவர்களே, நம்ம